அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கன்னிராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்று பார்க்கும்போது ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அதேபோல் ராசிநாதன் பலம் பெற்றாலே அந்த ராசிக்கு ஒரு புதிய ஒளி கிடைத்து விடுங்க. மற்ற கிரகங்களால் வரும் சிரமங்கள் கூட ராசிநாதனின் பலத்தால் கட்டுப்படுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சாதகமான முடிவுக்கு வந்துவிடும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் இத்தருணங்கள்ல ஆரோக்கிய குறைவுகள் சீரடையும் காலமாக அமைஞ்சிருக்கு. அதற்கான மருத்துவ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார முன்னேற்றம் உண்டுங்க. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு வருமானம் என்பது நன்றாக இருந்தாலும் செலவுகளும் அதற்கு தகுந்தாற்போல் அமையிருக்குதுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் கன்னிராசினியர்கள் அவசிய செலவுகளை மட்டுமே மேற்கொண்டு அனாவசிய செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயம் மனதில் வைத்து கொண்டு புழங்குவீங்க. வெளியிலும் சொல்ல முடியாது. தகுந்த நபர்களிடம் நீங்கள் உங்களுடைய மனதில் உள்ளதை பேசி ஆலோசனை பெறுவதன் மூலம் மன நிம்மதி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல் இந்த காலகட்டங்களில் எடுத்தோம் கௌத்தம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆதிபராசக்தியை வணங்குங்க, ஆற்றல் வளரும். வெள்ளிக்கிழமை அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று தீபம் போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.